வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாட்டின் ஜார்ஜெட். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. திருப்பி ஒரு பார்சல் வாங்கி வர வச்சிருக்கிறோம். ரொம்ப சூப்பர் ஆகிட்டா. நம்ம நேற்று போட்ட ஆர்கன்ஜா சாரி ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய சகோதரிகள் வந்து திருப்பி ரிப்பீட்டட் கேட்டாங்க, இல்லை காலி ஆயிடுச்சு. திருப்பி அடுத்த ஆர்டரில் போட்டிருக்கேன், வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சாட்டின் ஜார்ஜெட், ரொம்ப அருமையான கிளாத்துமா இது. இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும். இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இது பாருங்கள், சில்வர் ஜரி வரும் இந்த மாதிரி கீழே. First class item satin georgette, ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான். ஜஸ்ட் 250 தான்மா. நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துங்க. 2 சாரிக்கு 580 தான் வருது, 580 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C bus இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வருங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குது, 1 2ல் தான் இல்லை. மேக்ஸிமம் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குமா, வித் ப்ளவுஸ் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 250 ரூபா தான், ஜஸ்ட் 250 தான்மா. மெட்டீரியல் சூப்பராக இருக்குமா இது. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான்மா வரும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக அவ்வளோ இவ்வளோலாம் நிறையெல்லாம் போட மாட்டோம், லிமிடெட் ஸ்டாக் தான். அடுத்து கிடைச்சுன்னா திருப்பி போடுவோம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், வெறும் 250 ரூபா தான், ஜஸ்ட் 250 தான். இங்கே பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது, அந்த மாதிரி வரும் நம்ம கலெக்ஷன் எப்பயுமே அந்த மாதிரி தான் அதிரடியான கலெக்ஷனாக வரும். இது பாருங்கள், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்மா. பாருங்க, பாருங்க, டிசைன் ஒன்று ஒன்று வேறு வேறு டிசைன்ஸ் தான். நீங்கள் ஷோரூமில் போய்ட்டு இந்த மாதிரி இவ்வளோ டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாதும்மா. அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது இதில். பாருங்கள், ஒன்லி ஜாயிண்ட்டில் தான் வெரைட்டி டிசைன்ஸ் ரெண்டுமே நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரர்கள் தாராளமாக ஒரு 10 சாரி வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். 10 சாரி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தான். நீங்கள் மேற்கொண்டு 100 ரூபா மேலே வச்சு 350 ரூபாய்க்கு தாராளமாக போடலாமா. குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம் உங்களுக்கு. குறைஞ்ச முதலீடு தான். பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஜாயின் சாரி முன்னாடி தான் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாம் யூடியூப்பில், ஆன்லைனில், அதில் இதில் போடுறதுனால பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் தெரிஞ்சு போச்சு. ஜாயின் சாரி இப்படி தான் இருக்கும், ரெண்டு பிட்டாக இருக்கும் அப்படின்னு. அதனால் இப்போ எல்லா ஊர்லேருந்தும் இந்த மாதிரி வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லா இடத்துலையும் தெரியுது மக்களுக்கு ஜாயின் சாரி பற்றி. அதனால் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரர் தாராளமாக பண்ணலாம். இங்க பாருங்க, நம்மள்ட்ட டிஃப்ரெண்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறையா வரும், தாராளமாக எடுக்கலாம். துணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்க, கொரியர் வந்து கொஞ்சம் மழைனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுமா வர்றதுக்கு. எல்லா இடத்துலையும் பயங்கரமான மழையாக இருக்கிறனால, அதுலேயும் சென்னையில் ஒவ்வொரு மழை. நேற்றுலாம் வந்து ஏன் வீடியோ போடலைன்னா, நேற்று கரண்ட்டே இல்லை எங்கள் கடையிலலாம். காலையில் இப்போ 7 மணிக்கு போன கரண்ட்டு நைட்டு 8 மணிக்கு தான் வந்துச்சு. அதனால் கடையே திறக்கலை நேற்று நாங்கள். அதனால தான் வீடியோ போடலை. இனிமேட்டுக்கு வர்றதெல்லாம் வந்து ஃபுல் சாரி அது இது நிறையா கலெக்ஷன் ஆர்டர் போட்டிருக்கேன். வர வர வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், பாருங்கள். அந்த ஒயிட் சாரி இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேம்மா. வந்தோடனே உங்களுக்கு சண்டே நைட்டு அல்லது மண்டே நைட்டு 2 நாள் என்னைக்கா ஒரு நாள் போட்டுருவேம்மா. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான். இந்த பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா. பாருங்க, ரொம்ப அருமையான மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து சூப்பர் மெட்டீரியல். இது சாட்டின் ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்லேயே நிறைய வெரைட்டி வருது. இது வந்து சாட்டின் ஜார்ஜெட்டு, ரொம்ப அருமையான வெரைட்டிங்க. பாருங்க, பாருங்க, இது வந்து ஃபுல்லாக வந்து பட்டி பட்டியாக சைனிங்காக வரும், 10 பட்டி சாரி மாதிரி.
பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்தீங்கன்னா வெறும் 80 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜு. 3 சாரி எடுத்தீங்கன்னா 120 வரும் கொரியர் சார்ஜ். அவ்வளோதான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இதே நீங்கள் ஒரு சாரி வாங்க போனீங்கன்னா 600 700 வரும். நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 2 சாரி வாங்கிடலாம். என்ன ஒன்றே ஒன்று ஜாயிண்ட், அவ்வளோதான். ஜாயிண்ட் பண்ணி கட்டினீங்கன்னா நடுவில் ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்றோம். இந்த சாரிக்கு 30 ரூபா தான். ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து நல்லா க்ளீனாக பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன் தான். இது பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ் தான். இது பாருங்கள், டிசைன்ஸும் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாம் ஆல் ஓவர் டிசைன் தான்மா இது. இது பாருங்க, இது வந்து பிளாக்கு. பாருங்க, பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்கம்மா, எல்லா கலருமே சூப்பரான கலரு, எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான். இது ஃபுல்லாகவே சாட்டின் ஜார்ஜெட்டு தான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. கீழே வந்து ஜரி, சில்வர் ஜரி. எல்லா சாரிலையுமே கீழே சில்வர் ஜரி பார்டர் வரும். உங்களுக்கு டார்க் கலராக இருக்கிறதால தெரியாது, லைட் கலரில் தெரியும். இதில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி தெரியும். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஒரு 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிமா. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அருமை, அருமையிலும் அருமை. மேக்ஸிமம் 100% எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இதில் உள்ளே இருக்குது. உங்களுக்கு தனியாக இல்லைன்னா சாரீ உள்ளே இருக்கும்.
பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா. பாருங்கள், material wise first class material. பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, இந்த பாருங்க, இது பாருங்க. இதை பிரித்து காட்ட வேண்டியது இல்லைம்மா, உங்களுக்கு டிசைன் எல்லாமே ஆல் ஓவர் டிசைன் தான். ஒரு சில சகோதரிகள் பாய் பிரித்து காட்டுங்க பாய், பிரித்து காட்டுங்க பாய்ன்னு சொல்கிறாங்க. இதில் பிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுதான் சாரீ ஃபுல்லாகவே டிசைன்ஸ், ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுமோ பார்த்துட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். அது ரேட்டு 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 80 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். 580 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கிளியராக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.